என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில், அதாவது கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை இன்னைக்கு ஆறு மணிக்கு, மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். நீங்கள் எல்லாரும் உங்கள் பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. அதே போல் Chennai M M D colony Vallavan hotel அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் ஏழு மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிப்பாங்க. சாய்ராம், உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதை நம்ம புரிஞ்சு கொண்டால் உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அனுப்பி வைங்க. ஓம் சாய்ராம். இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். எனக்கு நேற்று ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். சாய்ராம் வணக்கம், நான் எங்கள் வீட்டில் நான் பாபாவை கும்பிட்றேன் சாய்ராம், ஆனாலும் எங்கள் வீட்டில் என்னை கும்பிட வேணாம்னு தடுக்கிறாங்க. காரணம் என்னென்னா, பாபா ஒரு முஸ்லீம் சொல்கிறாங்க, அவர் யாரோ சாமி, அவரை ஏன்டா கும்பிட்ற அப்படின்னு என்னை தடுக்கிறாங்க. எனக்கு ஒரு மன உளைச்சலாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில சாய்ராம். இந்த மாதிரி அவர் ஒரு முஸ்லீமா, அவர் வேறு சாமின்றதால நம்ம கும்பிடாமல் இருக்கலாமா, அவர் ஒரு மனுஷன் தானே அப்படின்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் எனக்கு புரிகிற மாதிரியும் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு ஒரு சரியான பதில் நீங்கள் சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நான் மனப்பூர்வமாக கும்பிட்றேன், இருந்தாலும் அவர்களுக்கு நான் ஏதாவது பதில் சொல்லணும்ல அப்படின்ட்டு அவர் என்கிட்ட கேட்டிருந்தார். இந்த கருத்தை நம்மளுடைய சாய் பக்தர்கள் நிறைய பேர் காதால கேட்டிருப்பீங்க. அவர் முஸ்லீமு, அவர் மனுஷன், அவர் வடநாட்டு சாமியார், இப்படி நிறைய கருத்து உங்களுக்கு வந்திருக்கும். பொதுவாகவே பாபாவை நாம் ஏன் கும்பிடணும்னா, பல குருமார்களில் பாபா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த குருமார்கள். அது முதல்ல த தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய குருமார்கள் காட்டில் போயிருப்பாங்க, மக்களோட இருக்க மாட்டாங்க. அவங்க தனிமையை விரும்புவாங்க. அவங்க கடவுளை பார்க்கணும், இனி சதா மந்திரத்தை உச்சரிச்சுக்கின்னு மக்களோட விலகி இருப்பாங்க. ஆனால் சாய்பாபா அப்படி இல்லை. மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து, மக்களுக்கு தினமும் அன்னதானம் செய்து, மக்களுக்கு பிச்சை எடுத்து வந்த பணத்தில் ஏழை மக்களுக்கு உதவி செய்து, இப்படி மக்களோட மக்களாகவே இருந்து மக்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை உணர்ந்து அதை தீர்த்து வைத்தவர் நமது சத்குரு மிக சாய்பாபா. உண்மையிலே சத்குருக்கெல்லாம் சத்குருன்னு சொன்னால் சாய்பாபாவை தான் அடங்கும். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர். சாய் சச்சரிதத்தில் அவருக்கான பதில் நான் படித்து காமிச்சேன். அதுதான் நான் உங்களுக்கும் படிக்க போகிறேன். இது பல முறை படித்தாலும் இந்த முறை படிக்கும்போது அதுக்கான சக்தி அதிகமாக இருக்கும். ஒரு டாக்டர் ஒரு முறை ஒரு மம்மல்தார் தனது டாக்டர் நண்பருடன் சீரடிக்கு வந்தார். தனது தெய்வம் ராமர் என்றும் நான் ஒரு முகமதியர் முன் பணியப் போவதில்லை என்றும் கூறி சீரடிக்கு வர விருப்பம் இல்லாதவராய் இருந்தார். மமல்தார் அவரிடம் அவரை பணிய முடியும், ஒரு ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதில் உரைத்தார். எனவே தோழமை கூட்டின் மகிழ்ச்சியை நல்வ நல்குவதற்காக அவருடன் உடன் வருவ உடன் வருதல் வேண்டும். அவ்வாறு அவர்கள் சீரடிக்கு வந்த பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றனர். டாக்டர் முன்னால் சென்று வணங்குவதை கண்ணுற்ற அனைவரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர். அவர் எங்கனம் தனது தீர்மானத்தை மறந்து முகமதியர் முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டனர். தனது அன்பிற்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் எனவே தாம் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார். இதை அவர் சொல்லும்போது சாய்பாபா மீண்டும் அங்கே கண்ணுற்றார். திகிலுற்ற அவர், இது கனவா? எங்கனம் அவர் ஒரு முகமதியாக இருக்க முடியும்? அவர் மாபெரும் யோக நிலை அவதாரம் ஆவார் என்று நினைத்தார். ஒரு டாக்டர் மம்மல்தாரு, நான் சீரடிக்கு போகிறேன், நீ கூட வான்னோடனே இவருக்கு இந்த சாய் சகோதரர் மாதிரி அவர் ஒரு முஸ்லீம், அவரை போய் கும்பிடலாமா? நான் ராமரை தான் கும்பிடுவேன், அவரை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டேன். அதுவும் போகும்போது ஒரு முஸ்லீமை வணங்க சொல்றியே, நான் வரமாட்டேன்னு அவர் சொல்லார். என் கூட ஃப்ரெண்டாக வாயேன், அங்கே போய் அவரை பார்த்துட்டு வந்துடலாம், நீ வந்து வந்து கும்பிடலாம், உன்னை கும்பிடு வற்புறுத்த, நீ வெளியே கூட நில்லு, யாரும் உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க, என் கூட பேசிச்சவனுக்கு வா சொல்லி அந்த மம்மல்தார் டாக்டரை கூட கூட்டின்னு போகிறார். டாக்டரு நம்மளுடைய துவாரகமாய், அதாவது பாபா வசித்த அந்த மசூதி, அதுதான் துவாரகமாய். அது மேலே ஏறும்போது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்கும் டாக்டருக்கு. ஏன்னா பாபா அந்த கல் மேலே உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே அது பாபாவா அவர் கண்ணுக்கு தெரியாது. சாட்சாத் ராமர் எப்படி உட்காந்துருப்பாரோ வில்லு அம்போட அப்படி உட்காந்துருப்பாராம். இவர் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு இவர் போய் பாபா காலில் விழுந்து கும்பிட்டு என்ன சொல்ல சாய்ராம் சொல்லி அவர் காலில் விழுவாராம். விழுந்த உடனே பாபா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி எழுந்துப்பார். அதுக்கப்புறம் இவர் கூட வந்தவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், என்னடா இவர், நான் அவர் முகமதியார், அவர் முஸ்லீம், அவர் முன்னாடி நான் விழமாட்டேன்னு சொன்னவர் இப்படி சாட்சாங்கமாக காலில் விழுந்துட்டாரேன்னு சொல்லி அவரை தனியாக கூப்பிட்டு கேட்கும்போது, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, அவர் பா அவர் முகமதியர் இல்லை, அவர் ராமர். நான் அவர் பார்க்கும்போது சாட்சாத் ராமர் உட்காந்துருந்தார், அதனால தான் நான் போய் அவரே என்னை அறியாமலே நான் அவர் பாதத்தில் விழுந்தேன். இவர் கண் திறந்து பார்த்தா அவர் பாபாவாக உட்காந்துருக்கார். கண்டிப்பாக இவர் சாதாரணவர் அல்ல, இவர் மிகப்பெரிய யோக நிலை, மிகப்பெரிய குருநாதர் சொல்லி அந்த டாக்டர் சொல்லுவார். ஆனால் டாக்டர் அதோடு விட மாட்டார். அடுத்த நாள் தான் உண்ணாமல் விரதம் இருப்பதும் என்றும் சபதம் எடுத்துக்கொண்டார். மசூ மசூதிக்கு போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசீர்வதிக்கும் வரை அங்கே போவதில்லை என தீர்மானம் செய்து கொண்டார். மூன்று நாட்கள் கடந்தன. நான்காவது நாள் கான்தேஷியிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார். அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார். வணக்கு வணக்கத்துறைக்கு பின், ஓ டாக்டரா, உம்மை இங்கே அழைத்து வர காந்தேஷியிலிருந்து யார் வந்தது என்று எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார்.
இந்த மிக முக்கியமான வினாவை கேட்டு டாக்டர் மனமுருகினார். அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார். தூக்கத்தில் பேரானந்த பெருநிலை அனுபவித்தார். பின்னர் தனது சொந்த ஊருக்கு சென்று பதினைந்து நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார். இங்கனம் சாய்பாபாவிடம் அவரது பக்தி பல மடங்காக பெருகியது. வேறு எவரிடத்தும் இல்லாமல் நான் நாம் நம்முடைய குருவிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் முக்கியமாக முக்கியமாகும். மூலே சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிகமான லீலைகள் விவ விவரிக்கப்படும். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். அடுத்த நாள் என்ன பண்ணுவார், சரி இது நடந்துடுச்சு, பாபாவே நம்மளை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணணும், அது நடக்கணும்னு சொல்லி அவர் மனசுல வேண்டிங்கன்னு விரதம் இருக்க ஆரம்பிப்பார். அப்படி ஒரு மூன்று நாட்கள் கடந்த உடனே அவர் மசூதிக்கு போக மாட்டார், துவாரகமாய் போக மாட்டார், அவர் வீட்டிலேயே உட்காந்துருப்பார். அப்போ அவருடைய நண்பர் கான்தேசியிலிருந்து வருவார். அவரும் பாபாவோட பக்தர். அவர் வந்தோடனே திருப்பி டாக்டர் வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மூணாவது நாள் கழித்து கூப்பிட்டு போனோடனே பாபா சொல்லுவார், என்ன ஓ டாக்டரே, கான்தேசியிலிருந்து ஒரு ஆளை வந்து அவர் கூப்பிட்டுன்னு வந்தால் தான் என்னை தரிசனம் பண்ண வரும்னு முடிவோடு இருந்தியா அப்படின்னு கிண்டலாக கேட்பார். ஆனால் டாக் அவர் வருவார், காந்தேசியிலேருந்து நாட்டில் வருவார், இவர் ஃப்ரெண்டு வருவாருன்னு சொல்லி பாபாவுக்கு தெரியவே தெரியாதுன்னு இவர் நினைப்பார். ஆனால் பாபா எல்லாம் அறிந்தவர், பரவச நிலை இருந்தவர். அப்போ அவர் தொட்டு ஒரு பேரானந்த நிலையை அவர் கொடுப்பார். பாபா அவர் தொட்டு ஆசீர்வாதம் போது ஒரு பேரான பேரானந்த நிலையை அவர் அடைவார். கிட்டத்தட்ட அவர் பதினஞ்சு நாள் அந்த உணர்வோடவே இருந்தார். இப்படி தன்னுடைய பக்தர்களை அவர் யாரு பாபாவை ரொம்ப வெறுக்கிறாங்களோ அவருக்கு பாபா உடனே காட்சி கொடுப்பார். உண்மைதான். ஒரு காலத்துல எங்க அம்மா அப்படி வெறுத்தாங்க, பாபா நேரடியாகவே காட்சி கொடுத்தார். இப்படி பாபாவை மீது முகமதியர், அவர் வடநாட்டு சாமி, அவர் ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இன்னைக்கு பாபாவோட பாதத்தில் சரணாகதி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த டாக்டரும் அதற்கு ஒரு உதாரணம். எனவே அப்படி வர கருத்துக்களை புறந்தள்ளி விட்டு, ஏன்னா பாபா வெறும் ராமரா மட்டும் இல்லை, சிவருக்கு சிவனாகவும் சிலருக்கு தத்தாத்திரேயாகவும் சிலருக்கு விட்டலாகவும் காட்சி கொடுத்திருக்கிறார். நீ என்னவா நினைக்கிறியோ அதுவாக உருவாக காட்சி கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டவர் தான் நம்முடைய சாய்பாபா, சத்குருவான சாய்பாபா என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படி நம்மளுடைய மனதை தேவையில்லாத விமர்சனத்துக்கு உள்ளே போய் நாமளும் மனமுருகி பாபா விட்டு விலகி போகிறது உங்களுடைய கர்மாவை குறை குறைக்கிறதுக்கான வழியை இழந்து விடுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அவருக்கு சொன்னேன். அவரும் அதை புரிந்து கொண்டார். அதே போல் உங்க இது போல் சந்தேகம் இருக்கிறவங்க அனைவருக்காகவும் இந்த பதிவு கண்டிப்பாக எல்லோரும் இந்த பதிவு முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.